Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு we zero ரெண்டு பத்தொம்பது Mahindra five seven five D I வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து லோ மாடலாக இருந்தாலும் இன்சூரன்ஸ் வந்து ஏழு மாதம் இருக்குது, டேக்ஸ் இல்லை. ஓன் யூஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்மி பட்ஜெட்டில் வரக்கூடிய வண்டி. டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், டிஸ்கெல்லாம் பாருங்கள், வண்டி எப்படி தெளிவாக இருக்குது பாருங்கள். பேக் டயர் பாருங்கள், ரீபல் டயர் மாதிரி தான் இருக்குது. ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. மற்றபடி வண்டி தெளிவாக தான் இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, பேட்டரியோடு இருக்குது. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பரு, ட்ரைலர், Tractor எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஓன் யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கிறது. வண்டியில் பாருங்கள், கை இருக்குது, ஊக்கு பெட்டெல்லாம் இருக்குது, ட்ரைலரு, டேங்க் மாட்டுறதுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. லோ பட்ஜெட்டில் Tractor வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓன் யூஸுக்கு கரெக்டாக இருக்கும். இது லோ பட்ஜெட்டில் இருக்கிறதுனால இந்த வண்டிக்கு லோன் வசதி கிடைக்காது. ரெண்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிறதுனால லோன் வசதி கிடைக்காது. மற்றபடி இது வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு கட்டும்போது வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியில் டயர் எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் பேட்ரி எல்லாமே இருக்குது. வண்டி பாருங்கள். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட வண்டி எடுங்க. எங்கேயும் பார்த்து ஏமாந்துடாதீங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியை வந்து ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா ரேட் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதி கிடைக்காது. லோ பட்ஜெட் வண்டியாக இருந்தாலும் ஏழு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஓன் யூஸுக்கு வாங்குறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கம்மி பட்ஜெட்டில் வருது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.